அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியில் உள்ள மின் இணைப்பு விவரங்களை அதற்கான முழுமையான மின் இணைப்பு எண் மற்றும் மின் இணைப்பு அட்டையின் முதல் பக்க நகலுடன் EMIS வலைதளத்தில் மிக எளிமையான முறையில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் பதினோரு இலக்க யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மெனுவில் ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் EB CARD DETAILS அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the user அப்படின்னு கொடுத்துட்டு நாலு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவதாக while identifying the E B connection for the school please follow the below guidelines for the selection அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷனில் upload the page where E B connection number is printed. உங்களுடைய இபி மின் அட்டையில் எந்த பேஜில் முழுமையான எண் பிரிண்ட் ஆயிருக்கோ அந்த பேஜை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஃபைல் வந்து பிடிஎஃப் ஃபைலாகவும் இருக்கலாம் அல்லது இமேஜ் ஃபைலாகவும் இருக்கலாம். மேக்ஸிமம் ஃபைவ் எம்பி சைஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் டைப் பண்ணக்கூடிய இபி நம்பர் வந்து பதினோரு இலக்கம் அல்லது பன்னெண்டு இலக்கம் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் இரண்டு இலக்கம் வந்து ரீஜன் கோடையும், அடுத்த மூன்று இலக்கம் செக்ஷன் கோடையும், அடுத்த மூன்று இலக்கம் Distribution கோடையும், கடைசியாக இருக்கக்கூடிய மூன்று இலக்கம் அல்லது நான்கு இலக்கம் தான் சர்வீஸ் நம்பரை குறிப்பிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய ரீஜன் கோடை தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு நோ your EB region அப்படின்னு டைப் பண்ணிங்கனாவே ஒவ்வொரு ரீஜன் கோடும் வந்துட்டு அந்த ரீஜனில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உதாரணத்திற்கு ரீஜன் கோட் த்ரீயில் வந்து கோயம்புத்தூர் ரீஜன் வந்திருக்கு. அதில் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரிஸ் இந்த மூணு டிஸ்ட்ரிக்டும் வருது. இது போல் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எந்த ரீஜனில் வருதோ அந்த ரீஜன் கோடை நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய இபி நம்பர் உங்களுக்கு முழுமையாக தெரிந்து கொள்வதில் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் லாஸ்ட்டாக பே பண்ண இபி பில் பார்த்தீங்கன்னா அதில் கன்சியூமர் நம்பர் அப்படின்னு கொடுத்துட்டு பதினோரு இலக்கம் அல்லது பன்னெண்டு இலக்கம் கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் இரண்டு இலக்கம் Region Code, அடுத்த மூன்று இலக்கம் வந்து செக்ஷன் கோட், அதற்கடுத்த மூன்று இலக்கம் வந்து Distribution கோட், லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நான்கு இலக்கம் வந்து உங்களுடைய சர்வீஸ் நம்பரை குறிப்பிட்டு இருக்கும். இதன் மூலமாக நாம் நமது பள்ளியின் பதினோரு இலக்க அல்லது பன்னெண்டு இலக்க முழுமையான இபி நம்பரினை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்த அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிந்த பிறகு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா E B connection is available in the school அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல இபி கனெக்ஷன் உங்களது பள்ளியில் இருந்ததுன்னா எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா number of E B connection in the school அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களது பள்ளியில் ஒரே ஒரு மின் இணைப்பு கனெக்ஷன் மட்டும் இருந்ததுன்னா ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. இல்லை இரண்டு மூன்று கனெக்ஷன் இருக்கக்கூடிய பட்சத்தில் எத்தனை கனெக்ஷன் இருக்கோ அந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்களது பள்ளியில் ஒரே ஒரு இபி கனெக்ஷன் தான் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒன்று அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் please fill your one E B connection number and upload your image அப்படின்னு கொடுத்துருக்காங்க. E B connection நம்பரை டைப் பண்ணுவதற்கு முதல் ரெண்டு இலக்கம் வந்து Region Code, அடுத்த மூன்று இலக்கம் வந்து செக்ஷன் கோட், அடுத்த மூன்று இலக்கம் Distribution Code, கடைசி நான்கு இலக்கம் வந்து உங்களுடைய சர்வீஸ் நம்பர் டைப் பண்ணக்கூடிய வகையிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைப் பண்ணுவதற்கு அந்த பாக்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணிட்டு முதல்ல உங்களுடைய ரீஜன் கோடை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு செக்ஷன் கோடை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய Distribution கோடை டைப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணினதும் கரெக்டான நம்பர் டைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு ஹைட் ஆயிரும். அதன் பிறகு சூஸ் இமேஜ் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் இபி கார்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இமேஜஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் நீங்கள் ரீசெண்டாக எடுத்து வச்ச இபி கார்டு இமேஜ் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ண ஃபைல் வந்து வியூ பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு பிடிஎஃப் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணும்போது நீங்கள் சரியான இமேஜ் தான் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சேவ் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளியில் உள்ள மின் இணைப்பு விவரங்களை அதற்கான முழு மின் இணைப்பு எண்ணுடன் அதற்கான மின் இணைப்பு அட்டையின் முதல் பக்க நகலினை எளிமையாக எமிஸ் வலைதளத்தில் அப்லோட் செய்து கொள்ளலாம். நன்றி.